எல்லோரும் மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நம்ம ரெடி ஆகிறோமோ இல்லையோ, அவங்களுக்கு அலாரம் அடித்த மாதிரி ஏழு மணி ஆனால் சவுண்டு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க முடியாது. அதனால் நான் ஆடு ஓட்டிகிட்டு போகிறேன்ப்பா, நீ குட்டியெல்லாம் பிடிச்சி உள்ளார போடுனாங்க. நம்ம வழக்கம் போல் அலமேலு பிள்ளை, எலி குட்டி, அடுத்து நேற்று ஒரு குட்டி போட்டான் இல்லையா, அவனையும் தூக்கி குண்டு உள்ள போகிறதுக்காக கொட்டாய்க்கு வந்தோம். அலமேலு பிள்ளை, எலிக்குட்டி இவங்கெல்லாம் ரொம்பவே பெரிய பிள்ளையாகிட்டானுங்க. இருந்தாலும் வெயில் நாளுங்கிறதுனால நம்ம மேய்ச்சலுக்கு வெளியில் விடுறதில்ல, கூண்டுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். இனிமேல் அக்னி வெயிலெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் வெயிலெல்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்களையும் சேர்த்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போனோம். இவங்க மூணு பேரோட நேற்று ஒருத்தன் போட்டான் இல்லையா, நாலு பேரையும் தூக்கி கூண்டுக்குள்ளே போட்டோம். எல்லோரும் மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. எல்லாம் லைனாக போவாங்கங்க. நம்ம முன்னாடி போனால் போதும், அது பாட்டுக்கு பின்னாடி போகுங்க. நம்மளாம் ஓட்டிகிட்டு போக வேண்டிய தேவையில்லை. எங்கேயாச்சும் கொஞ்சம் தூரமாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், மேயிற இடத்துல ஒரு கைத்தட்டல் மட்டும் கொடுத்தா போதுங்க. சும்மா அப்படியே கை தட்டுவோம் இல்லையா, அதுமாரி சவுண்டு விட்டோம்னா, அந்த கைத்தட்டல் கொடுத்தோம்னா எல்லாம் ஒன்றா கூடிடும். நம்ம ஆடுங்களை மேய்க்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். நேற்று குட்டி போட்டுச்சு இல்லையா, அது மேயறதுக்கு போகுது. அது புள்ளியை விட்டுட்டு போகிறமேனு கத்திகிட்டே போகிறாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு இப்படி தான் போவாங்க கத்திக்கிட்டே. நம்ம இவங்கெல்லாம் வரத்துக்காட்டியும் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும் இவங்களுக்காக. அதை ஆரம்பிச்சிட்டோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஆடுங்களுக்கெல்லாம் வந்து வெய்ய நாளில் கம்பு கூழ் கிண்டி வைப்போம் அப்படின்னு. நேற்று கூழ் கிண்டினேன், அது கொஞ்சம் போது தான் இருந்துச்சு. அந்த தண்ணியை தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டு வச்சுருக்கிறேன். இவங்க வரத்துக்காட்டியும் அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணியை ஃபுல் பண்ணி வைக்கணும். அதுதான் இப்போ செய்ய போகிறோம். எப்போதும் வந்து ஒரு இடத்துல தண்ணி வைப்போம் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் ஆடுங்க வந்து எப்பயுமே பழக்கத்துக்கு வரும். இந்த இடத்துக்கு வந்து வெயில் வந்துடுது இந்த நாளில். அதனால நம்ம வர வழியில் வேப்ப மரத்துனால ரெண்டு குண்டானில் பிடிச்சி வைப்போம். இது குடித்த பழத்துக்கு பழக்கத்துக்கு வந்து இங்கே தேடுங்களேன்னு சொல்லிட்டு நம்ம எப்போதும் வைக்கிற இடத்துலையும் ஒரு குண்டானில் தண்ணி வைக்கிறோம். எப்பயுமே நான் வீடியோவில் சொல்கிறது என்னென்னா, தண்ணி வைக்கிற குண்டானை நல்லா சுத்தமாக கழுவிட்டு வைங்க. ஆடு மாடு தானேன்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே கடமைக்கு வச்சிடாதீங்க. எப்பயுமே வந்து தொட்டியாக இருந்தாலும் குண்டானாக இருந்தாலும் அது சுத்தமான கழுவி வைங்க. நம்ம தண்ணியை ஃபுல் பண்ணி வச்சிடலாம். கம்பு தண்ணிலாம் ஊற்றியாச்சு. இப்போ அதை ஃபுல் பண்ணி வச்சிடலாம். புண்ணாக்கும் இல்லை, தீந்துடுச்சு. அதனால் கம்பு தண்ணி மட்டும்தான் வைக்கிறோம். இப்போ ரெண்டு மூணு நாளாகவே பார்த்திங்கன்னா ஆடுங்களுக்கெல்லாம் அடர் தீவனம் வைக்கிறோம். அப்புறம் கடலக்கொடி கொண்டு வந்து போட்டு நம்ம வீட்டில் இருக்கும்போதே ஒரு முக்கால் வயிறு மேய்ச்சி தான் கொண்டுட்டு போகிறோம். ஏன்னா வெளியிலலாம் எங்கேயும் மேய்ச்சல் கிடையாது. அது போன பழக்கத்துக்காக போயிட்டு வரணுமேங்கிறதுக்காக தான் ஓட்டிகிட்டு போகிறோம். ஏன்னா பூமியெலாம் அந்தளவுக்கு வறண்டு போயிடுச்சிங்க. அதனால் தீ தீவனம்லாம் அதுங்களுக்கு பசுந்தீவனம்லாம் இல்லை எங்கேயுமே. இனிமேல் மழை பெஞ்சு ஏதாச்சும் துளுத்தாதான் உண்டு. நேற்று ஊற வச்சு எடுத்து போட்ட குண்டான் தான் கிடக்குது. அதை நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வர வழியில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வைக்கணும். அதுக்காக ரெண்டு அன்னக்குடி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதையும் கழுவி வச்சு தண்ணி பிடிச்சிட்ருக்கோம்.
ஆடுங்க வெளியில் போயிடுச்சுன்னா அதுங்க வரத்துக்குள்ளார அதுங்களுக்கு மட்டும்தான் நம்ம வேலை செய்யலாம். தண்ணி பிடிச்சி வைக்கிறது, தீவனம் ஊற வைக்கிறது, குட்டியை தூக்கி விடுறது, கொட்டா கொட்டுறது, அப்படி இப்படின்னு ஏதாச்சும் வந்து ஆடுங்க வெளில போயிடுச்சுன்னா நமக்கு கொட்டாயில் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதுங்க வரத்துக்குள்ளே இதெல்லாம் முடிச்சிடணும். இல்லைன்னா வந்து வந்ததுக்கப்புறம் எதையும் செய்ய முடியாது. அதனால தான் செஞ்சு வைக்கிறது. தண்ணியை ஃபுல் பண்ணி வச்சுட்டு நம்ம கேட்டை எப்போதும் போல் திறந்து வைக்கணும் அவங்க வரத்துக்காட்டிக்கும். இல்லைன்னா இடுக்கில் புந்துருவானுங்க. இதெல்லாம் வந்து ஞாபகமாக செய்யணுங்க. செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் படுற கஷ்டம் இருக்கு பாருங்க, பெரிய கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம கேட்டையும் சாத்திட்டோம். தண்ணியை ரெண்டு குண்டானில் ஃபுல் பண்ணி நிழலில் வச்சாச்சு. செஞ்சு முடித்து ஒரு பத்து நிமிஷம் தான் உட்காந்தேன். எல்லாரும் பிடி பிடி பிடின்னு ஓடியான்ட்டானுங்க. வந்த வேகத்துக்கு அடிச்சு பிடிச்சி தண்ணி குடிக்கிறானுங்க பாருங்க. அங்கேயே நம்ம அலமையில மட்டும் நம்மளை பார்த்துட்டு ஓடியாராரு. ஏன்னா புண்ணாக்கு தருவோமா, அதுக்காக லொங்கு லொங்கு லொங்குன்னு ஓடியாரான். மணி பார்த்தீங்கன்னா ஒம்பதே முக்கால். இதுக்கப்புறம் போயிட்டு தான் நான் சாப்பாடு செய்யணும், மற்ற மற்ற வேலை செய்யணும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்காட்டுமே மத்தியானம் சாப்பாட்டுக்கு மணி ஆகிடும். அடுத்தது அதை சமைக்க ஆரம்பிக்கணும். இப்படின்னு வேலை எனக்கு சரியாக இருக்குங்க. இதில் யூடியூப்பை வேறு ஆரம்பிச்சிட்டோமா, அதுக்கு வீடியோ எடுக்கணும், எடிட்டிங் பண்ணணும், வாய்ஸ் கொடுக்கணும், மற்ற மற்ற வேலைங்க இருக்குது. இத்தனையும் நான் ஒண்டி தான் சமாளிக்கணும். முடிகிற அளவு சமாளிப்போம்.